சிவன் சார் அப்படிங்கிறது இப்போ சமீப காலத்தில் உலகம் ஃபுல்லாக பரவின்னு இருக்கிற ஒரு பெயர். இவ்வளோ வருஷங்களாக அந்த பெயர் நிறையா பேருக்கு தெரியாது. ஏன்னா அவர் ஒரு பெரிய ஞானியாக இருந்து கூட அவர் என்ன பண்ணினார், தன்னுடைய பேர் வெளியில தெரியக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு சங்கல்பம் வச்சிருந்தார். அவரே சொன்னார், என்னுடைய அண்ணா இருக்கிற வரைக்கும் இந்த ஜீவிதத்துல என்னுடைய பேரை நான் வெளியில தெரிய விடமாட்டேன் அப்படின்னு சொன்னார். நமக்கெல்லாம் என்ன ஆசை, எப்படியாவது நம்ம பேர் வெளியில தெரியணும் அப்படின்னு நம்மளாம் ஆசைப்படுவோம். அவர் ஞானி, தான் பேர் வெளியில தெரியக்கூடாது அப்படின்னு அவர் ஆசைப்பட்டார். அவருடைய அண்ணான்னு சொன்னது யாருன்னா காஞ்சி மகாபெரியவர், நம்மெல்லாம் நடமாடும் தெய்வம்னு சொல்லக்கூடிய அந்த மகாபெரியவருடைய தம்பி தான் ஸ்ரீ சிவன் சார். பத்து வருஷம் ரெண்டு பேருக்கும் கேப். இவர் வெளி உலகத்துக்கு தெரியாத ஒரு ஞானி, மகாபெரியவர் வெளி உலகத்துக்கு தெரிஞ்ச ஒரு ஞானி. அதான் வித்தியாசம். மகாபெரியவர் வாயால் அவர் என்ன சொல்லியிருக்கார், எல்லாரும் என்ன நடமாடும் தெய்வம்னு சொல்றாங்க, ஆனா என்னுடைய தம்பி நடமாடாத தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்கார். எனக்காவது இந்த மடம், மேனா, பக்தர்கள் கூட்டம் அப்படின்லாம் இருக்கு, ஆனா என் தம்பிக்கு இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா பெரிய ஞானி, பெரிய ஸ்டேஜில் இருக்கான் அப்படின்னு மகாபெரியவர் சொல்லியிருக்கார். எங்களுக்கெல்லாம் என்ன பாக்கியம்னா, அவர் கூட இருந்து அவர் கூட பழகிற ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் மார்ச் மாதம் ஏழாம் தேதி அவர் சித்தியானார். அது வரைக்கும் நாங்கள் அவர் கூட பழகிருக்கோம். பழகும் பொழுது ஐயோ பெரிய ஒரு சுவாமிகள், பெரிய மகான் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கே நமக்கு அவர் கொடுத்ததில்லை. நம்ம கூட ரொம்ப சௌலபியமாக, ரொம்ப சுலபமாக, ஈஸியாக போய் அவர்கிட்ட பேசுறதுக்கு, அதே மாதிரி ஈஸியாக போய் அவர்கிட்ட பழகிறதுக்கு, நம்ம கஷ்டங்களை ஏதாவது இருந்ததுன்னா அதை அவர்கிட்ட எடுத்து சொல்றதுக்கு, இதுக்கெல்லாம் நமக்கு ஒரு அனுக்கிரகம் இருந்தது. கிட்டக்க போனோம்னா வாப்பா அப்படின்னு ஆசையாக கூப்பிடுவார். நம்ம போய் உட்காந்துப்போம். ரொம்ப நேரம் பேசவே மாட்டார். மௌனத்தினாலேயே நம்மளுடைய மனக்கவலை தீர்ற அளவுக்கு ஒரு சாநித்தியம் இருக்கக்கூடிய இடம் அது. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்போம், எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா, சதாசிவம் மாமா, கல்கி சதாசிவம், அவங்க கூட பணிபுரிஞ்ச ஐம்பது வருஷங்கள் பணிபுரிஞ்ச ஆத்மநாதன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இப்பயும் இருக்கார். அவருக்கு தொண்ணூறு வயசாகுது. அவர் ஒரு மனசுல கஷ்டம், இந்த கல்கி கார்டன்ஸ்ல சில பிரச்சனை பிரச்சனைகள் இருக்கும்பொழுது அவர் என்ன பண்ணார், நேராக சிவன் சார் கிட்ட போய் தான் பிரச்சனைகளை சொல்லணும் அப்படின்னு. ஏன்னா அப்போ இருக்கிற பழக்கம் என்னன்னா, யாருக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சிவன் சார்கிட்ட வந்து சொன்னோம்னா அது அப்படியே கரைஞ்சு போயிடும் அப்படின்னு ஒரு அனுபவம். அதனால சிவன் சாருக்கு சொல்லணுங்கிறதுக்காக கிட்டக்க போனார். ரூம்குள்ள சிவன் சார் இருந்தார், இவர் வெளியில நிற்கிறார். அப்ப ரூம்ல இருந்து ஒரு குரல் கேட்கறது, பேச்சு குரல். எல்லா கஷ்டத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, என்கிட்ட கூட சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு குரல் கேட்கறது. ஆத்மநாதன் என்ன நினைச்சிட்டு இருந்தார், உள்ளுக்குள்ள யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கார் சிவன் சார். பேசி முடிச்ச அப்புறமா நம்ம உள்ளுக்குள்ள போலான்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தார். உள்ளுக்குள்ள யாருமே இல்லை. ஏன்னா யாருமே வெளியில வரல. அவர் கதவை தட்டிட்டு உள்ளுக்குள்ள போய் பார்த்தா யாருமே இல்லை. அப்ப அவர் புரிஞ்சின்றார், இந்த அசரீரியான வாக்கு நமக்காக தான் சிவன் சார் சொல்லியிருக்கார் அப்படின்னு. அப்புறம் உள்ளுக்குள்ள போனார். சிவன் சார்ட்ட ஒண்ணுமே பேசல, நமஸ்காரம் பண்ணார். நான் கிளம்பி போயிட்டு வரேன் சார் அப்படின்னார். சிவன் சார் எப்போதுமே இப்படிதான் தலையாட்டுவார், யானை மாதிரி இருக்கும், தாடி இருக்கும், இப்படி யானை தலையாட்டுற மாதிரி இப்படி இப்படி ஆட்டினார். அவர் அவருடைய இடத்துக்கு போயிட்டார். பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. இதெல்லாம் ஆத்மநாதன் என்கிட்ட நேரடியாக சொன்னது. அங்கெல்லாம் ஆத்மா மாமா அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பெரிய யோகேஸ்வரராக இருந்திருக்கார். தொண்ணூத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த உடம்புல அவர் இந்த பாரத பூமியில இருந்தார். மகாத்மா காந்திய மகாபெரியவங்களை, காஞ்சி பெரியவரை தரிசனம் பண்றதுக்கு நல்லிச்சேரிங்கிற இடத்துல மகாத்மா காந்தி வந்திருந்தார். அந்த சந்தர்ப்பத்துல திருவாங்கூர் மகாராஜா, ராஜாஜி, சிவன் சார் மூணு பேரும் அங்க இருந்திருக்காங்க. இதை சிவன் சாரே சொல்லியிருக்கார். இதே மாதிரி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சில இடங்கள்ல சிவன் சார் கூட இருந்திருக்கார். அதே மாதிரி மகாபெரியவருக்கு சந்நியாசம் கொடுக்கறது பதிமூணு வயசுல கொடுத்தாங்க. கலவைங்கிற இடத்துல, காஞ்சிபுரத்துலேருந்து கலவைக்கு ஆஹ், குதிரை வண்டியில போ அழைச்சின்னு போறாங்க. அப்ப மகாபெரியவருடைய அம்மா மகாலட்சுமி அம்மாள், சிவன் சார், அப்ப சிவன் சாருக்கு மூணு வயசு, அவரையும் கூட போயிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியிலையும் சிவன் சார் இருந்திருக்கார். இதேமாரி காஞ்சி பெரியவருடைய வாழ்க்கையில் நடந்த சில சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சிகள் பொழுது சிவன் சார் இருந்திருக்காருங்கிறது வெளி உலகத்துக்கே தெரியாது. சில குறிப்பிட்ட சில பேருக்கு, அவர் கூட பழகினவங்களுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல பேசும்பொழுது சிவன் சார் சொல்லியிருக்கார். ஏன்னா தன்னை பத்தி வெளியில தெரியக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்தவர் ஸ்ரீ சிவன் சார். ஒரு ஐம்பது வருஷ காலம் ஒரு டம்ளர் ஜலம் குடிச்சதே கிடையாது. நான் இது வரைக்கும் அவர் கூட இருக்கும்போது தொண்ணூத்தி ரெண்டுலேருந்து கிட்டத்தட்ட அவர் கூட ஆஹ், பழகிற ஒரு பாக்கியம் கிடைச்சிது. இவரெல்லாம் எனக்கு முன்னாடியே அவர் கூட இருந்திருக்கார். ரமணன் வந்து நம்ம ட்ரஸ்டினுடைய ட்ரஸ்டி. காந்தன்கிறவர் சிவன் சாருடைய பக்தராகி பார்த்ததே இல்லை. சிவன் சாருடைய அனுகிரகத்தினால சிவன் சாரை பற்றி ஆத்ம ஞானி அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்கார். லட்சம் பேருக்கு மேலே அந்த டாக்குமெண்ட்ரியை பார்த்துருக்காங்க. அந்த சிவன் சார் ஐம்பது வருஷமாக ஜலம் குடிக்கலை அப்படிங்கிறது இல்லை, குளிச்சதே கிடையாது, ஸ்நானமே கிடையாது. இதே மெட்ராஸில் இருந்திருக்கார். ரெண்டு ஸ்வெட்டரை போட்டுட்டு இருப்பார், அதுக்கு மேலே ஒரு கம்பளியை போத்திப்பார். நான் ஒரு தடவை போயிருக்கும்போது அப்படியே புழுக்கம் தாங்கலை, சார் கொஞ்சம் ஃபேன் போட்டுக்கலாமா சார் அப்படின்னேன். சின்னதாக போட்டுக்கோ அப்படின்னார். அதை ஒன்றில் வைக்கணும் அந்த ஃபேன், அது வேன்னு சுத்தம். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ஜலமோ காற்றோ எதுவுமே இல்லாமல் இருந்த ஒரு பரம்பொருள். அவருடைய அவர் தன்னை பற்றி சொல்லும்போது இதுதான் சொல்லுவார், it is the incarnation of heat and fire அப்படின்னு சொல்லியிருக்கார். திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லுவார். இந்த நெருப்பு சொரூபமாகவே இருந்தவர் ஸ்ரீ சிவன் சார். நாங்கள் பெரிய பெரிய ஆட்கள்லாம் யாருமே கிடையாது. அவருடைய பக்தர்கள் ரொம்ப ஆர்டினரி பீப்புள். நாங்கள்லாம் ஆசைப்பட்டு சிவன் சாருக்கு நம்ம குருநாதருக்கு ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். ஏன் அப்படின்னா, நமக்கு யாராவது ஒருத்தர் ஒரு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணாங்க, ரொம்ப கஷ்டப்படுற போது அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஏன் அவங்க கோவில் கட்டி கும்பிடணும்பா, அவ்வளோ ஹெல்ப் பண்ணாம்பா அப்படின்னு சொல்லுவோம். இவர் உண்மையாகவே எங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய சமுதாயத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு வாழ்க்கை நெறிமுறையை காமித்தவர். அது மட்டும் இல்லை, ஒரு வாழ்க்கையில இதே மாதிரி அசாதாரணமாக வாழவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்து காமிச்சவர். யாராலையும் ஐம்பது வருஷம் தண்ணி குடிக்காம இருக்க முடியாது, யாரும் குளிக்காம இருக்க முடியாது. குளிக்காம இருந்தா உடம்பு நாறும், அவர்கிட்ட சுகந்தம் தான் இருக்கும், நாற்றம் வராது. அப்படிப்பட்ட ஒரு பரம்பொருள் நமக்கு தெரிஞ்சிருக்கு, வரக்கூடிய சமுதாயத்துக்கு தெரியணும், அடுத்தடுத்த ஜெனரேஷன்ஸுக்கு தெரியணும். ஏன் தெரியணும்? இப்படிப்பட்ட ஒரு மகான் என்ன வார்த்தை சொல்லியிருக்கார், நேர்மையா இது. இதுதான் அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை. இதுல நீங்க சுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் சொன்ன ஸ்லோகன் ஒன்று இருக்கு. என்ன slogan? Absolute honesty is spirituality. அப்பழுக்கற்ற நேர்மையே ஆன்மீகம். அவர் ஆன்மீகத்துல இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு கேட்டா, நீ வந்து குடுமி வச்சுக்கோ, இல்லை பஞ்சக்கச்சம் கட்டிக்கோ, பட்டை போட்டுக்கோ, ருத்ராட்சம் பண்ணு, ஜபம் பண்ணு, இல்லைன்னா ஹோமம் பண்ணு சொன்னதே கிடையாது. நீ அப்பழுக்கற்ற நேர்மை தான் முக்கியம்னு சொல்லியிருக்காரு. நீ பக்தி பண்ணு, நேர்மையோட கூடிய பக்தி தான் பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நேர்மையை ஒதுக்கி தெய்வ பக்தியில் மூழ்குபவன் பாபின்னு எழுதியிருக்கார். அவர் எழுதியிருக்கார் அப்படியே ஏணிப்படிகள் மாந்திரங்கள புத்தகத்துல. இவருடைய எம்பசைஸ் ஒரு ஒரு குருஜிக்கும் ஒரு ஒரு விஷயத்துல எம்பசைஸ் இருக்கும். சில பேர் வந்து சர்வீஸ் அப்படிம்பாங்க, சில பேர் தியானம்பாங்க, சில பேர் யோகம்பாங்க. ஒருத்தர் ஒரு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. சிவன் சார் சொன்ன விஷயம் ஹானஸ்டி. ஸோ அப்படிப்பட்டவர் வரக்கூடிய சமுதாயத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியணும், ஜெனரேஷன்ஸுக்கு தெரியணும். அதுக்கு ஒரு சிம்பிளாக ஒன்று இருக்கணுங்கிறதுக்கு தான் கருங்கல்லையே இந்த மண்டபம் அமைஞ்சிருக்கு. சிவன் சாரனுடைய வாழ்க்கை நெறிகள் அவருடைய புஸ்தகங்கள் மூலியமாகவும் அவரை வழிபடக்கூடிய சிஷ்யர்களுடைய நடவடிக்கை மூலியமாகவும் சமுதாயத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அதுக்கான முயற்சிகள் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதனால் எதெல்லாம் பெஸ்ட்டுன்னு இருக்கோ அதெல்லாம் நம்மளுடைய குருநாதருக்கு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இதே மாதிரியான ஒரு யோக சபை அப்படிங்கிற பேரில் இங்கே நிர்மாணம் பண்ணியிருக்கோம். இதில் விசேஷம் என்னென்னா, அந்த இடத்த கொடுத்தவர் மூன்றரை கோடி ரூபாய் சொத்து இருக்கக்கூடிய இந்த இடத்த ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இதை கட்டி கொடுக்குறவர் அந்த பில்டர் எனக்கு ஒரு பைசா லாபம் வேண்டாம், நோ ப்ராஃபிட் நோ லாஸ், நான் அதில் கட்டி கொடுக்குறேன்னு சொன்னார். அதே மாதிரி இதில் இருக்கிற ஆர்கிடெக்ட் நான் பைசா வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்கிடெக்ட் ஒரு ரூபா கூட வாங்காம அவர் தன் கை காசுல செலவழித்து சில இதில் இருக்கிற சில விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்தார். அதே மாதிரி இங்கே எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு நீங்கள் பார்க்கலாம். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்படியே ஜெகஜோதியாக ஜொலிக்கும், அப்படியே அரண்மனை மாதிரி. அந்த எலக்ட்ரிக்கல் பண்ணினவா ஒரு ரூபா கூட வாங்க மாட்டோம், இது ஒரு சர்வீஸாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சர்வீஸாக பண்ணி கொடுத்தாங்க. இது மாதிரி எல்லாரும் இன்வால்வ் ஆகிட்டே இருக்காங்க. ஒரு பெரிய ஞானிக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு சிறிய சேவை அப்படின்னு நாங்கள் நினச்சி சிவசாகரம் ட்ரஸ்ட் மூலியமாக நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம்.
சார், இன்னைக்கு வந்து நிறைய ஞானிகள் அந்த காலத்துல இவர் வெளியே வரக்கூடாதுன்னு இருந்தாரு. அதுக்கப்புறம் நீங்க வந்து இப்போ கொண்டு வந்திருக்கீங்க. ஆனா இன்னைக்கு நிறைய ஞானிகளை பார்க்க முடியுது, சித்தர்களை பார்க்க முடியுது. இது உண்மையா? ஏன்னா நிறைய ட்ரஸ்ட்டுங்க உருவாகி இருக்கு, உருவாகிட்டே இருக்கு நிறைய.
இது நல்ல கேள்வி. நான் அதுக்கு பதில் சொன்னேன்னா யாரையாவது காயப்படுத்தும்படியாக இருக்கும். அதனால் நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். காஞ்சி மகாபெரியவர்கிட்ட இந்திரா காந்தி அம்மையார் ஒரு வார்த்தை சொன்னாங்க. அவங்களுக்கு நல்ல பக்தி இருந்தது கடைசி காலத்துல தான் காஞ்சி பெரியவர்கிட்ட. நிறையா போலீஸ் சாமியார் இருக்காங்க, அவங்களெல்லாம் நான் அரெஸ்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் கேள்விக்கான பதில் கிட்டத்தட்ட இதில் வரும். அப்போ பெரியவர் சொன்னார், ஒரு குழந்தைய ப- பழங்களெல்லாம் வச்சுட்டு எடுத்துக்க சொன்னார். அந்த குழந்தை இப்படி வந்து பார்த்துட்டு நல்ல பழமாக பார்த்து எடுத்துன்னு போச்சு. பெரியவர் என்ன சொன்னார், ஒரு குழந்தைக்கு எது நல்ல பழம் எது எனக்கு வேண்டான்னு பகுத்து அறிகிற அளவுக்கு அறிவு கொடுத்துருக்கார் பகவான். அதனால உண்மையான ஞானிகிட்ட தான் நான் போகணும். பேரு, புகழ், பணம், இல்லைன்னா எனக்கு அதிகாரம், இதெல்லாம் வேணுங்கிற ஆசை இல்லாமல் இருந்தா அவங்களுக்கு நல்ல ஞானி கிடைப்பார். அதனால எதிர்த்தாப்புல இருக்கிறவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. நம்ம ஒழுங்காக ஒழுங்காக நமக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்னு காஞ்சி பெரியவர் சொன்னார். நம்ம அதையே பிலீஃப் பண்றோம். ஏன்னா நிறைய நீங்க சொன்ன மாதிரி நிறைய ட்ரஸ்ட் வந்துட்டு இருக்கு, நிறைய சித்த புருஷர்கள் பேரெல்லாம் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் குண்டலினி யோகத்தை எழுப்புறதுக்கு இவ்வளோ ரூபா கொடுத்தா நான் குண்டலினி யோகத்தை எழுப்பிடுவேன்னு சொல்றாங்க. அதை நம்புறவங்களும் இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு விஷயமும் விளம்பரத்தினாலேயோ ஆடம்பரத்தினாலேயோ பணத்தினாலேயோ தெய்வீகத்தை அடைய முடியாது அப்படிங்கிற நம்பிக்கை இருந்ததுன்னா மக்கள் ஜாக்கிரதையா இருப்பாங்க. பத்து வயசு வித்தியாசம் ரெண்டு பேருக்கும். Nineteen nought four Sivan sir பிறந்தார், எயிட்டீன் நைன்டி ஃபோர் காஞ்சி பெரியவர் பிறந்தார். பத்து வயசு வித்தியாசம் ரெண்டு பேருக்கும்.
சார், பொதுவாக மகான்கள் பொறுத்தவரைக்கும் சுவாமிஜி, குருக்கள், யோகி அந்த மாதிரி சொல்றாங்க. சாருன்னு இவருக்கு மட்டும் எப்படி சாருன்ற பேர் அது எப்படி வந்து?
இது இந்த கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
யார் சார்?
ரொம்ப ரிலவெண்ட் கேள்வி ஆல்சோ. என்ன ரிலவெண்ட், நம்ம பொதுவாக நம்மளுடைய நாட்டில் ஒரு குருஜியாக இருந்தாலும் இதுவாக இருந்தாலும் ஒன்று சத்குரும்பாங்க, இல்லைன்னா குருஜிம்பாங்க, இல்லைன்னா ஐயாம்பாங்க, இல்லைன்னா சுவாமிஜிம்பாங்க. எதுக்குமே எந்த வட்டத்துக்குள்ளேயும் வராமல் சார் அப்படின்னு ஒரு பேர் எப்படி வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு நிறையா பேர் சிவன் சாரையே கேட்டிருக்காங்க. சிவன் சார் சொன்ன பதிலை நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது என்னுடைய பதில் இல்லை. சிவன் சார் கும்பகோணத்தில் இருந்தார். Sivan arts and photo studio அப்படின்னு ஒரு ஸ்டூடியோ வச்சுருந்தார், ஃபோட்டோ ஸ்டூடியோ. அது காஞ்சி மடத்துக்கு, கும்பகோணத்தில் இருக்கிற காஞ்சி மடத்துக்கு பக்கத்தில் இருந்தது அவருடைய ஸ்டூடியோ. அவருடைய ஸ்டூடியோ எப்படி இருக்குன்னா, அந்த தஞ்சாவூர் மிராஸ்தார் எல்லாரும் அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்களாம். ஒரு சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா எல்லா தஞ்சாவூர் மிராஸ்தாரும் வருவாங்களாம். எல்லாரும் சிவன் சார்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்குள்ள அர அரட்டையும் அடிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ இவரை என்னன்னு கூப்பிடுறது? அவருடைய யங் வயசு, சின்ன வயசு, என்னன்னு கூப்பிடுறது? பெரியவங்களேன்னு கூப்பிட முடியாது, ஏன்னா பெரியவர் பக்கத்துலேயே மடத்தில் இருக்கார். சுவாமிஜின்னு கூப்பிட முடியாது, மாமான்னு கூப்பிட முடியாது. சாதாரணமாக மாமான்னு கூப்பிடுற வழக்கம். மாமான்னு போய் ஒரு பெரியவரை கூப்பிடலாமா? அவளை கூப்பிட வேண்டாம். வேறு என்னன்னு கூப்பிடுறது? சாஸ்திரிகளேன்னு கூப்பிட முடியாது, ஏன்னா இவர் சாஸ்திரிகள் இல்லை, இவர் வைதீகத்தில் இல்லை, வேதமும் படிச்சுட்டு இருக்கல. இது என்னன்னு கூப்பிடலாம் அப்படின்னு யோசிச்சாங்களா எல்லா ஹை கிளாஸ் தஞ்சாவூர் மிராஸ்தார்களாம். அப்போ நம்ம நாட்டில் பிரிட்டிஷ் ஆட்சி சர் பட்டம்னு ஒன்று கொடுப்பாங்க. Sir Diwan Bahadur, sir C P Ramasamy அப்படின்னு, சில்வர் டங் அப்படின்லாம் சர் பட்டம் கொடுப்பாங்க.
அந்த சார் என்ன அவன் என்ன பிரிட்டிஷ்காரன் சார் பட்டம் கொடுக்குறது, நம்மளுடைய குரு குருவுக்கு அவர் தான் நமக்கு சார், அதனால சிவன் சார் அப்படின்னு, அவர் பேர் சதாசிவம், அதனால சிவன் சார் அப்படின்னாங்களாம். அது நாலாவட்டத்தில் எப்படி ஆகி எஸ்ஐஆர்னு எதுக்கு கொடுக்கணும், எல்லாருக்கும் எஸ்ஐஆர் இருக்கு, நம்ம எஸ்ஏஆர் போடலாம், சார் அப்படின்னு போடலாம்னு ஆரம்பித்தோம். அப்புறம் நிறைய பேர் கேட்டாங்க, சார்னா இதுக்கு ஏதாவது அர்த்தம் உண்டா அப்படின்னு. இதெல்லாம் நாங்கள் கற்பித்த அர்த்தங்கள், அது இருக்கிற அர்த்தம்னு கிடையாது. சதாசிவம்னு அவருடைய பேர். A for always, R for remains, Sadasivam always remain. Sivan sir நம்முடன் எப்பொழுதுமே இருப்பார் அப்படிங்கிற உணர்வை எஸ்ஏஆர்னு நாங்கள் அதை பிரதிபலித்தோம். ஆனால் நாங்கள் கொடுத்தது இல்லை எஸ்ஏஆரோ எஸ்ஐஆரோ சாருங்கிற அந்த ஒரு பட்டம், அது தஞ்சாவூர் மிராஸ்தார்கள் கொடுத்த பட்டம். அது அப்படியே பழக்கமாகி எல்லா இடத்துலையும் சிவன் சார்னா இவர் தான் சிவன் சார் அப்படிங்கிறது பதிவாயிடுச்சு.
பெரியவா இருக்கும்போது பெரியவா வாழ் வாழ்ற காலத்துல ஏன் இவர் வந்து வெளிப்படுத்த முடியல அந்த இடத்துல?
இல்லை, அவர் வந்து தன்னை வெளிப்படுத்திக்க மாட்டேன்னு சொன்னார். அதாவது அவரே சொன்னது, எங்கள் அண்ணா இருக்கிற வரைக்கும் ஜீவிதத்தில் என்னுடைய பேர் வெளியில தெரிய நான் விட மாட்டேன் அப்படின்னு அவரே சொன்னார். அது அவருடைய ஒரு பணிவாக இருக்கலாம், இல்லைன்னா குரு பக்தியாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இந்த கும்பாபிஷேகம் நடக்கும். இந்த கும்பாபிஷேகத்துக்காக நம்ம நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நதிகள்லேருந்தும் நாங்கள் ஜலம் சேகரித்து வந்திருக்கோம். அதேமாதிரி அந்த கும்பாபிஷேகம் இருபது வருஷமாக எங்கள் கூட பயணமாகி வந்துட்டுருக்கார். திருவனந்தபுரம் ராமகிருஷ்ண சர்மா அப்படின்னு ஒரு பெரியவர், அவர் தான் அந்த கும்பாபிஷேகத்தை கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு நிறைய பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. அது கும்பாபிஷேகத்துக்கு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம அப்படி பண்ணுறது இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம், ஏன்னா சிவன் சார் எங்களுக்கு சொன்னது என்னென்னா, ஒரு டம்ளர் ஜலம் யாராவது கொடுத்தாங்கன்னா அவங்கள்ட்ட நன்றியோடு இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நன்றியாக இருக்கணுங்கிறது ஒரு பெரிய குவாலிட்டி. அப்படி இருக்கணும். ஒரு டம்ளர் ஜலம் குடிச்சேன்னா ஒருத்தர் ஒரு வீட்டில் அவங்க கூட நன்றியா இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால இருபது வருஷமா எங்க கூட பயணமாகி வந்திருக்கார். அதனால அவர் வந்து இந்த கும்பாபிஷேகத்தை பண்ணணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டு அவர்கிட்டையும் கேட்டோம். அவரும் சொன்னார், எனக்கு பழக்கம் இருக்குது கும்பாபிஷேகம் பண்ணி, தெரியலன்னா கூட நான் புஸ்தகங்களை பார்த்து, நிறைய ஆகம புஸ்தகங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்து நான் தெரிஞ்சுண்டு என்ன முறையாக செய்யணுமோ அதை நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னார். அதனால் முப்பதாம் தேதியிலேருந்து இதை ஆரம்பிக்கிறோம். முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று, ரெண்டு, ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் இருக்கும். இதுக்காக இந்த இடத்துல யாகசாலை போடணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய சேர்மன் அவர்கிட்ட போய் கேட்டோம். பிடபிள்யூடி, அதே மாதிரி ஃபயர் இன்ஜின், அது மாதிரி போலீஸ், எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் தான் அதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கார். எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையும் முறையாக நம்ம அப்ளிகேஷன் கொடுத்தோம். எல்லாரும் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. எல்லாரும் ரொம்ப நல்ல காரியம் நடக்கிறதுன்னு. அது மட்டும் இல்லை, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இப்படி நடக்கிறதுனா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குன்றது நம்ம எல்லாம் தெரியும். இப்பயே பாருங்க, டங்கு டங்கு சத்தம் கேட்டுது. உடனே இதேமாரி ஒரு கஷ்டங்கள் இல்லாமல் எல்லார்கிட்டையும் போய் இதே மாதிரி வருது, கொஞ்சம் நீங்கள் சிரம பொறுத்துக்கோங்க, ஒரு வருஷத்துக்குள்ளே இதை கட்டி முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லினோடனே கடவுளுடைய அனுகிரகத்தினால ஒரே வருஷத்துல இந்த கட்டடம் ஃபுல்லாக கட்டி முடிச்சு இப்போ ரெண்டாம் தேதி அன்னைக்கு கும்பாபிஷேகம் வருது. நம்ம இல்லை, எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணுறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, பிடபிள்யூடியாக இருக்கட்டும், அதே மாதிரி கார்பரேஷன் கார்பரேஷன் எல்லாருமே. அதாவது ஒரு நல்ல சங்கல்பம் இருந்ததுனால், சங்கல்பம் சுத்தமானால் காரியங்கள் சாத்தியமாகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சாதாரணமாக. நல்ல எண்ணத்தோட நல்ல மனசோட சுயநலம் இல்லாமல் மக்களுக்கும் வரக்கூடிய சமுதாயத்துக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல ஒரு காரியத்தை ஆரம்பிச்சோம்னா சம்மந்தம் இல்லாதவங்க கூட வந்து நமக்கு சம்மந்தப்படுத்திட்டு ஹெல்ப் பண்றாங்க. இங்க டெய்லி இங்கே அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை வச்சிருக்கோம். அதுக்காக ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக அன்னதானத்துக்காக வச்சிருக்கோம். அதே மாதிரி இங்கேருந்து நம்ம இப்போ ஆல்ரெடி
வானொலி வானொலி
ஆ அதே மாதிரி இங்கே நிறையா விஷயங்கள் மக்களுக்கு போய் சேரணும்னு. ஏன்னா இங்கே ஜாதி மத அந்த வேறுபாடு நம்ம வச்சுக்கிறது இல்லை. நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். சிவன் சார் கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், சார் நான் அடுத்த ஜென்மால பிராமணனா பிறக்கணும்னு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க சார் அப்படின்னு கேட்டார். சார் என்ன தெரியுமா சொன்னார்? நல்லவனா பிறக்கணும்னு கேளுப்பா அப்படின்னா. இதுதான் சிவன் சார் ஹானஸ்டி. அதுக்காக தான் அவர் வாழ்க்கையில வாழ்ந்தார். அதை தான் எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தார். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய நிறைய ஏழைகளுக்கு நாங்கள் வந்து எங்கள் ட்ரஸ்ட் மூலியமாக படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுறோம், மெடிக்கல் ஹெல்ப் பண்ணுறோம், அதே மாதிரி கோஷாலைக்கு ஹெல்ப் பண்ணுறோம். பி பிலீவ், பசுமாடு இருந்தால் நல்லது, பசு அதான் நாட்டு பசுவினுடைய பால் நல்லது, ஏ டூ மில்க்குன்னு. நான் அமெரிக்காவில் இருக்கும்போது ஒரு ஷெல்ஃபு ஃபுல்லாக ஏ டூ மில்க்குன்னு போட்டு அடுக்கி வச்சுருக்காங்க. காஸ்ட்லியாக இருக்குது. ஏன்னு கேட்டோம்னா இதுதான் தேசி கவுனுடைய மில்க் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய அதிசயம் நடந்தது என்னன்னா, நம்மளுடைய செய்கிற காரியத்துக்கு ஈஸ்வரன் எப்படி நமக்கு அனுகிரகம் பண்றாருங்கிறது ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் தானே நம்ம அதை நம்புவோம். இப்போ சமீபத்தில் மகா பெரியவருக்கு சன்னியாசம் கொடுத்த ஒரு சன்னியாசி இருக்கார். ரொம்ப பெரியவர். நம்ம பெரியவர்னா ஒரு அவருக்கு வந்து நம்ம கிரேடேஷன் கொடுக்க முடியாது, ரொம்ப பெரியவர். அவர்கிட்ட போயிருக்கும்போது அவர் சொன்னார், வானக்கல்லுல சிவன் சாரை பண்ணி வைப்பா மூலவரா அப்படின்னு சொன்னார். வானக்கல்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நர்மதையில இருக்கக்கூடிய கல்லுக்கு பேர் தான் வானக்கல்லுன்னு பேர். ரூபம் பண்றதுன்னா, சிலை பண்றதுன்னா நம்ம வாலாஜாபாத் கல்லு தான் இருக்கிறதுலே பெஸ்ட் கல். நம்ம வாலாஜாபாத்ல இருக்கக்கூடிய கல்லு தான் பெஸ்ட் கல்லு சிலை பண்றதுக்கு. ரூபம் பண்ணாத சிலை பண்ணணும்னா நர்மதையில் இருக்கிற கல்லில் பண்ணவே முடியாது. It is not difficult, it is impossible. Because அந்த கல்லுடைய அமைப்பு என்னன்னா கிரைண்ட் பண்ணி அப்படி லிங்கம் மாதிரி ஷேப்பில் கொண்டு வர முடியும். ஆனால் அது என்ன ஆச்சு, நீங்கள் ரூபம் பண்ண அடிச்சீங்கன்னா அப்படியே செதறி போயிடும். அவங்க பெரியவர் சொல்லிட்டாருங்கிறதுக்காக நாங்கெல்லாம் இங்கேருந்து நர்மதைக்கு போய் மத்திய பிரதேசில் ஓம்காரேஸ்வரர் போய் நர்மதையில் ஸ்நானம் பண்ணிட்டு கேட்டோம்னா அவன் சொல்றான், கிரைண்ட் பண்ணி தருவோம் சார், ரூபெல்லாம் ரூ என்ன விக்கிரகம்லாம் பண்ண முடியாது அப்படின்ட்டான். சுவாமிகள் சொன்னார், நீங்கள் கல்லை எடுத்து அங்கே அனுப்பு அப்படின்னு. அங்கே இருக்கிறவங்கள்ட்ட சொல்லி அவங்க வச்சுருந்தாங்க. ஒரு எண்ணூற்றி முப்பது கிலோ கல் அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி காஞ்சிபுரத்தில் அனுப்பிச்சோம். நீங்கள்லாம் அவசியமாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதில் சிவன் சார் அப்படியே தத்ரூபமாக வந்து உட்காந்து, it is impossible, it is not possible at all, impossible made possible. Narmada கல்லுல ரூபத்துல பானத்துல, அது பேர் பானம்னு பேர், பானத்துல ரூபத்துல மூலவரா வரக்கூடியது உலகத்திலேயே இந்த ஒரே ஒரு சன்னதி தான், சிவன் சார் மட்டும்தான். இதுலேருந்தே இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு நேர்மை இருக்கு, அதனால தான் ஈஸ்வரன் இப்படிப்பட்ட ஒரு அனுகிரகத்தை நமக்கு பண்ணியிருக்கார் அப்படின்னு நாங்கள் பரிபூர்ணமாக நம்புறோம்.
சார் ஒன்றும் இல்லை சார், வர ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகத்துக்கு இன்னைக்கு வந்து அந்த மாதிரி அன்னைக்கு எல்லாத்தையும்
பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாரும் அந்த கும்பாபிஷேகத்தை பார்ட்டிசிபேட் பண்ணுறக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு பகவான் தரணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
எல்லாரும்.